மார்கரெட் கே நைட் என்ற பெண் தொழில் அதிபர் சிறு வயதிலேயே விளையாட்டுப் பொருட்களைக் கொண்டு விளையாடாமல் சுத்தியல், ஸ்பேனர் போன்ற கருவிகளைக் கொண்டே விளையாடும் பழக்கம் உள்ளவர். பன்னிரண்டு வயது முதலே வீட்டின் அருகே இருந்த ஒரு நூல் ஆலையில் வேலை செய்து வந்தார். ஒரு முறை அவர்கள் வேலை செய்து வந்த ஒரு இயந்திரத்தினுள் அங்கும் இங்கும் ஓடிக்கொண்டிருக்கும் ஒரு சிறிய பகுதி தன்னுடைய பாதையை விட்டு வெளியே வந்து ஒரு தொழிலாளியை காயப்படுத்திவிட்டது. இதற்காக மார்கரெட் கே நைட் கண்டன ஊர்வலம் ஒழுங்கு செய்யவில்லை, வேலை நிறுத்தம் செய்யவில்லை. ஆனால் சரியான நேரத்தில் அதை குறித்து ஆராய்ந்து அப்படிப்பட்ட நிகழ்வு இனி நடைபெறாமல் இருக்க தேவையான மாற்று அமைப்பை ஏற்படுத்தினார். பின்னர் அந்த பகுதியில் இருந்த எல்லா மில்களிலும் இந்த அமைப்பு பொருத்தப்பட்டது. இந்த விதமாக அவர் படைத்த அறுபதுக்கும் மேற்பட்ட சாதனங்களில் இருபத்தி ஏழு பொருட்கள் அமெரிக்காவின் காப்புரிமையை கொண்டது. அவர் தனது வாடிக்கையாளர்களினுடைய சிறு சிறு முறையீடுகளை தீர்த்து வைத்தபடியால் பெரும்பாலான அவருடைய படைப்புகள் பலரின் கவனத்திற்கு வந்தன. அவற்றில் முக்கியமானது தட்டையான அடிப்பகுதி கொண்ட காகித பைகளை உற்பத்தி செய்யும் இயந்திரம். சாதாரண பைகளில் காய்கறிகளை சுமந்து செல்வதிலுள்ள கஷ்டங்களை பெண்கள் முறையீடு செய்தனர். தட்டையான அடிப்பகுதி கொண்ட காகித பைகளை உருவாக்கும் இந்த இயந்திரத்தின் மூலமாக மார்கரெட் நைட் அந்த பிரச்சனைக்கு முடிவு கண்டார். மற்றவர்கள் முறையிட்டுக் கொண்டிருந்த போது பல மில்லியன்களை ஈட்டித் தரும் அத்தகைய சாதனங்களை படைப்பதில் நோக்கமாயிருந்தார். நாமும் முறுமுறுத்துக் கொண்டு முறையிடுபவர்களாக இருப்பதை விட தீர்வு காண்பவர்களாக இருப்பதுதான் நல்லது. முறுமுறுத்தவர்களை கர்த்தர் அழித்தார். இன்றும் உதவ விரும்பினவர்களுக்கு தேவனே உதவி செய்வார் என்பதும் தான் பரிசுத்த வேதம் நமக்கு கற்றுத்தரும் பாடம். என்ன பின்பற்றுவோமா?